Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல kill அப்படிங்கிற ஒரு பாலிவுட் படத்தோட review தான் பார்க்க போறோம். நிகில் நாகேஷ் பார் டைரக்ஷன்ல ஒரு ஆக்ஷன் த்ரில்லரா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்லேயே இப்போ அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா one hour forty five minutes இருக்கு. And I M D B seven point six rating கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா, நம்ம ஹீரோ அம்ரித் ஒரு இந்தியன் சோல்ஜர் கமாண்டோ கேப்டனா இருக்காரு. துலிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணோட அழகான ரிலேஷன்ஷிப்ல இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டும் இருக்காங்க. பட் நம்ம ஹீரோயினோட விருப்பம் இல்லாமையே அவங்க வீட்டில் இன்னொருத்தரோட என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ உடனே அங்கே கிளம்பி போறாரு. பட் அவர் அங்கே போறதுக்குள்ளேயே என்கேஜ்மெண்ட்டும் முடிஞ்சிருது. இங்க இருந்தா நம்மளால தப்பிக்க முடியாதுன்னு டெல்லி போனதுக்கு அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானோட ரெண்டு பேருமே டெல்லி போகக்கூடிய ஒரு ட்ரெயின்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போறாங்க. இதுல என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா, பட் அதே ட்ரெயின்ல நாற்பது பேர் கொண்ட ஒரு கொள்ளக்கார கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. இதுல நம்ம ஹீரோ யாரை இழக்க போறாரு, யாரை காப்பாற்ற போறாரு, ஸோ கடைசியில என்னதான் ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் திரைப்படம் தான் kill. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பத்தி பார்க்கலாம். இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷனுக்காக எடுக்கப்பட்ட படங்கிறதுனால ஃபைட் கொரியோகிராஃபிலாம் வேற லெவலில் இருந்ததுனே சொல்லலாம். ஸ்டோரி வைஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிம்பிளான ஸ்டோரியா இருந்தாலும் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ரத்தம் தெரிக்கிற மாதிரி அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஃபுல்லாக ட்ரெயின்ல தான் கொண்டு போயிருப்பாங்க. ஸோ ஒரு சின்ன ஸ்பேஸ்ல இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ராவான ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொண்ட ஃபைட் சீன்லாம் பார்க்கறதுக்கே சேலஞ்சிங்காக இருந்தாலும் ஸ்க்ரீன்ல அதை ரொம்ப நல்லாவே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. படத்தோட எமோஷனல் சீன்ஸ் பர்சனலாக எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆயிருந்தது. குறிப்பா இன்டர்வல் சீன் சொல்லலாம். ஓவராலாக படத்தை நடிச்ச எல்லாருமே ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. குறிப்பா வில்லன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்காசமான வில்லனா டிசைன் பண்ணியிருந்த விதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. tamil டப்பிக்கு ரொம்ப நீட்டாக லிப்ஸும் கூட நல்லாவே பண்ணியிருக்காங்க. அண்ட் சினிமாட்டோகிராஃபி மியூசிக்கும் ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணுமான்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்ட் டைம்ல ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றினா உங்களோட தாட்ஸ் என்னவோ கீழே Comments ல சொல்லுங்க. Thank you so much.